வணக்கம் நண்பர்களே. யாராவது நம்ம முன்னாடி கொட்டாவி விடுறாங்கன்னா நாமும் உடனே கொட்டாவி விட்டுறோம் இல்ல? அது ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இது நம்ம மட்டும் இல்ல, குரங்குகளும் நாய்களும் கூட இப்படித்தான் கொட்டாவி விடுறாங்க. விஞ்ஞானிகள் இதை கண்டேஜியஸ் யானிங்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நம்ம மூளையில இருக்கும் மிரர் நியூரான்ஸ்ன்னு சொல்லும் பகுதி யாராவது கொட்டாவி விடுறதை பார்த்த உடனே செயல்படுது. அது நம்ம பிரெயின்க்கு அந்த ஆளோட ஃபீலிங்கை காப்பி பண்ண சொல்றது. அதுதான் எம்பதி, பிறருடைய உணர்ச்சியை நம்ம ஃபீல் பண்ற சக்தி. அதனால தான் நம்ம நண்பன் கொட்டாவி விடுறத பார்த்தாலே நம்ம மூளையும் சோர்வா இருக்குன்னு நினைச்சு கொட்டாவி விட்டுறது விஞ்ஞானிகள் சொல்லுறாங்க. நமக்கு நெருக்கமான ஆளா இருந்தா தான் இந்த கொட்டாவி எளிதா பிடிக்கும். அதாவது இது உணர்ச்சி பந்தத்துக்கான அடையாளம். அடுத்த முறை யாராவது கொட்டாவி விடுறாங்கன்னா அது சோம்பேறித்தனம் இல்ல, நம்ம மூளையில நடக்கிற எம்பதி வேலைதான். சுவாரஸ்யமா இல்ல? ஒவ்வொரு ஏன்டோன் கேள்விக்கும் ஒரு பதில் இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வைடியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.